எல்லா புகழும் இறைவனுக்கே. அத்தியாயம் ரெண்டாவது அத்தியாயம் அல் பஹரா பசு. அந்த அத்தியாயத்தில் 41வது வசனம், ரெண்டாவது அத்தியாயத்தில் 41வது வசனம், அது நமக்கு என்ன சொல்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். quran என்பது ஒவ்வொரு மனிதனுடைய மனதோடு அது பேசிக்கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மனிதனுடைய மனதோடு அது பேசிக்கொண்டிருக்கின்றது. அது மனதுக்கு சாட்சியமாகவும் இருக்கின்றது. அந்த சாட்சியம் என்பது அது இறைவனுக்கு பொருத்தமாக இருக்கின்றதா, நியாயத்தோடு இருக்கின்றதா, நீதியோடு இருக்கின்றதா, இல்லை என்று சொன்னால் அந்த சாட்சியமானது மன இச்சைக்கு உட்பட்டதாக இருக்கிறதா என்பதை நம்ம பார்க்கணும். சாட்சியம் என்பது இறைவனோடு, இறை செய்தியோடு, உண்மையோடு, நியாயத்தோடு இருக்கின்றதா, இல்லை என்று சொன்னால் மன இச்சையின் அடிப்படையில் அந்த சாட்சியம் இருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதே போன்று quran அத்தியாயம் 2ல் 41வது வசனம் அது நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறது அப்படிங்கிறதா. quran பொறுத்தளவுக்கு அது ஒரு நினைவூட்டும் நல்லுபதேசம். எப்படி அது நினைவூட்டும் நல்லுபதேசம் அப்படின்னா, நான் என்னுடைய அன்னையுடைய வயிற்றில் நான் இருந்தது எவ்வளவு எனக்கு ஞாபகப்படுத்தினாலும் எனக்கு தெரியாது. நான் பிறந்தது எனக்கு தெரியாது. நான் முதன் முதலில் சிரித்தது தெரியாது. நான் முதன் முதலில் பால் குடித்தது எனக்கு தெரியாது. முதல் முதலில் என்னை யார் தூக்கினார் என்பது தெரியாது. முதல் முதலில் நான் எங்கு பிறந்தேன், எங்கே வளர்ந்தேன் என்பது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஒரு குறிப்பிட்ட வயது வரை எப்படி தவழ்ந்தோம், எப்படி நடந்தோம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் எவ்வளவுதான் ஒரு தாயோ ஒரு தந்தையோ இல்லை என்று சொன்னால் நம்முடைய உறவினர்களோ எவ்வளவுதான் நம்மளுக்கு அது தெரியப்படுத்தினாலும் அந்த உணர்வுகள் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடையாது, நமக்கு தெரியாது. எப்போது நம்ம தெரிஞ்சு கொள்வோம் அப்படின்னால், நான் ஒரு பெண்ணாக இருந்து, இல்லை என்று சொன்னால் நான் ஒரு தந்தையாக ஆகும்போது என்னுடைய மனைவியுடைய வயிற்றில் ஒன்று உருவாகிறது என்று சொல்லும்போது, நான் ஒரு பெண்ணாக இருந்து நான் தாயாக ஒரு குழந்தையை நான் சுமந்து கொள்ளும்போது எனக்கு தெரியும் என்னுடைய தாய் இப்படித்தான் பெற்றெடுத்திருப்பாள் அப்படின்னு. அதே போன்று எவ்வளவுதான் நினைவூட்டினாலும் நம்மளுக்கு நினைவுக்குள் வராது. அதே போன்று இந்த quran நமக்கு ஒரு நினைவூட்டும் நல்லுபதேசம். எப்படி நீங்கள் தவழ்ந்தீர்கள், எப்படி நீங்கள் பேசினீர்கள், எப்படி பால் குடித்தீர்கள், எப்படி சேட்டை செய்தீர்கள், எப்படி சிரிப்பீர்கள், என்னென்ன சிறுவயது செய்வீர்கள் என்று சொல்லி காட்டுவது, ஒரு தாய் சொல்லி காட்டுவது எப்படி உண்மையோ அதே போன்று அதை எப்படி நாம் கடந்து வாழ்ந்தோமோ அதே போன்றுதான் இதையெல்லாம் நாம் ஏற்றுக்கொண்டுதான் கண்டிப்பாக வந்திருக்கிறோம். இந்த quran வேதம் சொல்லக்கூடியது. இப்போது நாம் மறந்து விட்டோம். மறந்து விட்டதை நமக்கு நினைவூட்டக்கூடியதாக இந்த quran இருக்கின்றது. யார் இந்த quran ஏற்றுக்கொண்டார்களோ, யார் இது அகிலங்களிலிருந்து இறைவனிடமிருந்து இறக்கி அருளப்பட்டது என்று யார் எண்ணுகிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவர்களுக்கும் இது மனதை இது என்ன செய்யும், தூண்டிக்கொண்டே இருக்கும். அது மனசாட்சியத்தின் ஒரு விஷயமாக இருக்கின்றது. அதன் நிலையிலே அத்தியாயம் 2ல 41வது வசனம், இன்னும் நான் இறக்கியதை நம்புங்கள் அப்படி சொல்லப்படுகிறது. இது என்ன இறக்கப்பட்டது, என்ன நம்மளுக்கு இறக்கி வைக்கப்பட்டிருக்குது என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கைக்கு உண்டான விஷயங்களை இறக்கி அருளப்பட்டிருக்கு. என்னுடைய தந்தையோ என்னுடைய தாயோ எனக்கு ஒரு விஷயத்தை சொல்லுகிறார் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை வழிமுறை அழகாக இருக்க வேண்டும், தெளிவாக இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கை தவறான பாதையில் போய்விடக்கூடாது என்பதற்காக தான் அங்கு உபதேசம் சொல்லப்படுகிறது தவிர, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பிள்ளை கெட்டு சீரழிந்து விடக்கூடாது என்பதற்காக யாரும் பேசுவதில்லை. ஏற்றுக்கொள்வதும் நிராகரிப்பதும் அவருடைய வாழ்க்கை வழிமுறையில் இருக்கின்றது. அவருடைய பழக்க வழக்கங்களுக்கு வெளியில் பார்க்கக்கூடிய நிலையை கொண்டுதான் இருக்கின்றது. ஒன்று, வெளியில் பார்த்து நம்முடைய தாய் தந்தை சொல்வது சரியாக இருக்கின்றது எடுத்துக்கொள்ளலாம். இல்லை என்றால் வெளி உலகத்தை பார்த்துவிட்டு நம்முடைய தாய் தந்தை சொல்வது தவறாக இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்டுமே ஒரு மனிதனுக்கு ஒரு உபதேசம்தான். அதே போன்றுதான் இந்த quran என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இன்னும் நான் இறக்கியதை நம்புங்கள், இது உங்களிடம் உள்ளதையே மெய்ப்பிக்கின்றது. நம்மளிடத்துல என்ன இருக்கு மெய்ப்பிக்கின்றிருக்கு? இதற்கு முன்னாடி உள்ள வேதங்கள் எது இருக்குதா நம்மள்கிட்ட? இல்லை, இதற்கு முன்னாடி உள்ள வேதங்கள் என்னன்னு நமக்கு தெரியுமா? எதுவுமே தெரியாது. உங்களிடம் இருப்பது ஒவ்வொரு மனிதனும் கேட்கிறது. அவர் பைபிள் படித்தாலும் சரி, அவர் quran படித்திருந்தாலும் சரி, அவர்கள் திருக்குறளை படித்திருந்தாலும் சரி, அவர் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் சரி, கடவுள் இருக்கு என்று சொன்னாலும் சரி, இல்லை அறிவியலை கற்று தேர்ந்தாலும் சரி, அறிவு யாராக இருந்தாலும் சரி, எவராக இருந்தாலும் சரி, உங்களிடம் இருப்பதை மெய்ப்பிக்கின்றது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு மனிதனுடைய தேவைகள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை, ஒரு மனிதனுடைய அமைதி, ஒரு மனிதனுடைய நிம்மதி, ஒரு மனிதனுக்கு உண்டான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், நோய்கள், இந்த பூமியில் எது இருந்தால் வாழ முடியுமோ, எது தேவைப்படுகிறதோ அனைத்தும் அது உங்களிடம் உள்ளது.
உங்களுக்கு உள்ளது, உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆகையினால் நான் இறக்கியதை நம்புங்கள். நான் எதை உங்களுக்கு வேதமாக கொடுத்திருக்கின்றனோ, எது உண்மை என்று கொடுத்திருக்கின்றனோ, எது நீதி என்று கொடுத்திருக்கின்றனோ, அதை முதல் முதலில் யார் நம்பணும்? வாழ வேண்டிய நீங்கள் நம்புங்கள். நான் நம்பணும் முதல்ல. கண்டிப்பாக எனக்கு அமைதி தேவைப்படுகிறது, நிம்மதி தேவைப்படுகிறது, சுகம் தேவைப்படுகிறது, என்னுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் தேவையில்லை என்றெல்லாம் ஒரு மனிதன் எப்போது எண்ணுகிறானோ அவன் கண்டிப்பாக இறைவன் இறக்கியதை நம்ப வேண்டும். இறைவன் இறக்கியது சத்தியம், இறைவன் இறக்கியது உண்மை. ஆகையினால் அதை மறுப்பவர்கள் நீங்கள் முதன்மையானவர்களாக வேண்டாம். உங்களுக்கு தான் சொல்றேன், நீங்கள் நல்ல நிலை இருக்க வேண்டும். நீங்கள் யாரை ஏமாற்றி விடக்கூடாது. நீங்கள் நல்லா வாழ்வதற்காக யாரையும் துன்பப்படுத்திடாதீங்க. நீங்கள் துன்பப்படாமல் இருக்கிறதுக்கு யாரையும் மன இச்சையை கொண்டு பேசிடாதீங்க, யாரையும் குறை பேசிடாதீங்க, யாரையும் நயவஞ்சகமாக ஏமாற்றி விடாதீர்கள், யார் மீதும் கோபப்பட்டு அவர்களை தாக்கி விடாதீர்கள், யார் மீது கோபப்பட்டு அவர்களை அவதூறு கூறுகிறார்கள் என்று எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், உங்களுடைய வாழ்க்கைக்கு அதை நீங்கள் மறுக்க வேண்டாம். அப்படிப்பட்ட விஷயங்களை தான் உங்களுக்கு முன்னாடி இணைஞ்சிருக்கேன், நான் இறக்கி வச்சிருக்கேன், நான் இறக்கி வச்சிருக்கேன். துன்பப்படக்கூடிய வாழ்க்கையை நான் இறக்கி வைக்கவில்லை, நோயோடு வாழக்கூடிய வாழ்க்கையை நான் இறக்கி வைக்கவில்லை, கஷ்டங்கள் வறுமைகள் கொண்ட வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்பதை இறக்கவில்லை. எதையெல்லாம் நீங்கள் வெறுக்கிறீர்களோ,
எனக்கு
இது எல்லாம் இருந்தால் நான் வாழ முடியாது என்று நினைக்கிறோம், அதை நான் இறக்கி வைக்கவில்லை. எதெல்லாம் இருந்தால் வாழ்வீர்களோ அதை உங்களுக்கு நான் இறக்கி வைத்திருக்கிறேன். ஆகையினால் அதை மறுப்பவர்கள் முதன்மையானவர்கள் வேண்டாம். மேலும் என் அத்தாட்சிகளை அற்ப சுகத்துக்காக விட்டு விடாதீர்கள். என்ன அத்தாட்சி?
என்கிட்ட வேற நெகிழில.
இறைவனுடைய அத்தாட்சிகள், இறைவனுடைய வசனங்கள், நல்ல வாக்கியங்கள், இறைவனுடைய வாக்குகள் அனைத்தையும் அற்பமான சுகம், மன இச்சைக்காக அதை நீங்கள் விற்று விடாதீர்கள். இன்னும் எனக்கே நீங்கள் அஞ்சுங்கள். மனசாட்சிக்கு மேல பயப்படுங்க முதல்ல. எனக்கே நீங்கள் அஞ்சுங்கள் அப்படின்னு சொன்னால் இறைவனை நம்மளுக்கு தெரியாது. உங்களுடைய மனசாட்சின்னு ஒன்று, சாட்சியம்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அதற்காவது நம்ம அஞ்சலாமா இல்லையா? என்னுடைய மனம் கொல்லுது, ஒரு தவறை செய்துட்டேன், என்னுடைய மனசாட்சி கொல்லுது, ஒரு தவறை தெரியாம செஞ்சிட்டேன், இது செய்ய வேணாம்னு தோணுச்சு ஆனா செஞ்சிட்டேன், என்னை அது கொல்லுதுன்னு சொல்றீங்க பார்த்தீங்களா? இப்ப நம்ம அஞ்சணுமா இல்லையா? அதே போன்றுதான் அற்ப சுகத்துக்காக என் அத்தாட்சிகளை நீங்கள் விற்று விடாதீங்க. என்ன தவறு செய்யக்கூடாதுன்னு இருக்கு, என்னை யாரும் ஏமாற்றக்கூடாதுன்னு இருக்கு, என்னை யாரும் பொய் பேசிடக்கூடாதுன்னு இருக்கு, என்னை அவதூறாக பேசிவிடக்கூடாது என்பது இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்தை நீங்க விளங்கி இருக்கீங்க, என்ன இடத்துல இருந்து அதை கொடுப்பேன், இருக்கிறவங்க கொடுக்க மாட்டேங்கன்னு சொல்றீங்க, என்கிட்ட இல்லையேன்னு சொல்றீங்க.
ஏன்னால் பொறுமையாக இருந்தால் வாழ முடியும்னு சொல்றீங்க, அடுத்தவரை பார்த்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கலாமே, ஏன் கோவப்படுறீங்கன்னு கேட்கலாம். ஏதோ தவறு செய்து விட்டே நீங்கள் மன்னிக்கலாமே என்று எவர்களெல்லாம் நீங்கள் சொல்றீங்களோ அவர்களெல்லாம் அற்ப சுகத்துக்காக, ஒரு அற்பமான வாழ்க்கைக்காக விட்டுறீங்க. ஒரு வியாபாரம் பண்ண போறீங்க, வியாபாரத்தை ஆரம்பிக்க போறீங்க, கலப்படம் இல்லாமல் பண்ணணும், நல்ல பொருளாக கொடுக்கணும், வரக்கூடிய கஸ்டமர்களுக்கு நியாயமாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க. ஒரு மனைவி வந்துட்டா அவளை நம்ம துன்பப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, பிள்ளைகளை நல்லபடியாக வளர்க்கணும்னு நினைக்கிறீங்க, அவருக்கு எல்லா தேவையும் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, பெற்றோர்கள் நல்லா பார்க்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது உங்களுக்குன்னு அந்த நிலைகள் வரும்போது நீங்கள் அற்ப சுகத்துக்காக இறைவனுடைய அந்த வார்த்தைகளையும் இறைவனுடைய வாக்குகளையும் நீங்கள் வித்துட்டு போயிட்டீங்க அற்ப சுகத்துக்காக. அற்ப சுகம்தான். அப்போ இறைவனுடைய வாக்கு உங்களுடைய வாழ்க்கைக்காக இறக்கி அருளப்பட்டது, உங்களுக்காக கொடுக்கப்பட்டது. அதை அனைத்தையும் நீங்கள் என்ன செய்றீங்க? வித்துட்டீங்க. ஆகவே நான் இறக்கியதை நம்புங்கள், இது உங்களிடம் உள்ளதையே மெய்ப்பிக்கின்றது. நீங்கள் அதை மறுப்பவர்கள் முதன்மையாகிவிட வேண்டாம். மேலும் என் அத்தாட்சிகளை அற்ப சுகத்துக்கு நீ விட்டுவிட வேண்டாம். கடவுள்னு ஒருவர் இருக்கிறாரு, அதை பார்க்கவே முடியாது. நீங்கள் அற்பமான மன இச்சைக்காக கடவுள் இல்லை என்று சொல்வதும், கடவுள் இன்னார்தான் என்று நீங்கள் அடைமொழிப்படுத்துவதும் அங்கே தவறாக இருக்கின்றது. எனவே உண்மையானதை உண்மையாக பேசுங்கள், நன்மையை நன்மையாக கொடுங்கள், ஏன்னா சத்தியத்தை சத்தியத்தோடு இருங்க, நீதியை நீதியோடு இருக்கணும். இது போன்ற ஒரு நிலை யாருக்காக என்று சொன்னால், முதலில் நாம மறுக்கக்கூடிய மனிதராக கண்டிப்பாக இருக்கக்கூடாது. முதல்ல நாம நம்பக்கூடிய மனிதராக அது கண்டிப்பாக இருக்கணும் என்ற அடிப்படையில் 2:41 நம்மோடு பேசுகிறது. இறைவன் போதுமானவன்.